பள்ளிப்பட்டு தமிழ்நாடு துணை முதல்வர் கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் பள்ளிப்பட்டு வடக்கு ஒன்றிய திமுக மற்றும் பள்ளிப்பட்டு பேரூர் திமுக சார்பில் விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பள்ளிப்பட்டு பேரூர் கழக பொறுப்பாளர் வழக்கறிஞர் சி.ஜே. செந்தில்குமார் அவர்கள் தலைமை தாங்கினார். பள்ளிப்பட்டு வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் வழக்கறிஞர் சி.ஜே. சீனிவாசன் அவர்கள் கலந்து கொண்டு கழக கொடியேற்றி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். உடன் முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் பி.ரவீந்திரநாத், ஒன்றிய அவைத் தலைவர் திருமலை லோகநாதன், பள்ளிப்பட்டு பேரூராட்சி மன்ற தலைவர் எஸ்.மணிமேகலை, மாவட்ட பிரதிநிதி டி.செங்கையா, மாவட்ட பிரதிநிதி ஈச்சம்பாடி ஜி.ஆறுமுகம், பேரூர் துணை செயலாளர் கவுன்சிலர் டி.விஜயாலு, மாவட்ட பிரதிநிதி கவுன்சிலர் எம்.குணசேகர், வார்டு கழக செயலாளர் councillor V. Chiranjeevi, councillor Banu U Jagadish, மாவட்ட அணிகளின் துணை அமைப்பாளர்கள் ஆர்.முரளி, ஈச்சம்பாடி தா. ஜெகதீசன், ஏ.கே.ரவி, ஜி.மனோகரன், ஜெ.சுபான், மேலப்பூடி இ.எத்திராஜ் மற்றும் கிளை கழக செயலாளர்கள், வார்டு கழக செயலாளர்கள் உள்ளிட்ட கழக தோழர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.